மகளிர் அணி துணைத் தலைவர் வள்ளியம்மை தண்டபாணி, பொதுக்குழு உறுப்பினர் வடசேரி தீவா ஞானசிகாமணி, அதே போன்று வடசேரி இளங்கோவன், ஒன்றிய விவசாய அணி தலைவர் மா மதியழகன், ஒன்றிய விவசாய அணி செயலாளர் க அறிவரசு, கலைஞர் தொலைக்காட்சி பொறியாளர் தா பரதி, வடசேரி இளங்கோ, ஒன்றிய துணைத் தலைவர் நெடுவைக்கு நேரு, ஒன்றிய துணைச் செயலாளர் க சுடர்வேந்தன், ஒன்றிய துணைச் செயலாளர் கு லெனின், ஒன்றிய இளைஞரணி தலைவர் ஏ ரஞ்சித் குமார், ஒன்றிய இளைஞரணி துணைத் தலைவர் கோவிலூர் சதீஷ்குமார், ஒன்றிய தொழிலாளர் அணி தலைவர் துரை தன்மானம், மாவட்ட பாக்க இணைச் செயலாளர் ஆ இலக்குமணன், மாவட்ட வழக்கறிஞர் செயலாளர் க மாரிமுத்து, மாவட்ட தொழிலாளர் அணியினுடைய தலைவர் மானமுகு சந்திரு உள்ளிட்ட தோழர்கள் கிட்டத்தட்ட ஐயா ஜூலை இருபத்தி மூன்றாம் தேதி தொடங்கி இன்றைய நாள் வரை இந்த பெரியார் உலகத்திற்கு நிதி திரட்டும்படி நம்முடைய வணக்கத்திற்குரிய ஐயாவுடைய கட்டளையை ஏற்று ஒரத்தநாடு தெற்கு ஒன்றியத்தின் சார்பில் இந்த நிதி திரட்டல்பட்டது. ஐயா ஒரு நாள் சொன்னாங்க, அதாவது ஒரத்தநாடு ஒன்றியத்துல எனக்கு இடம் வண்டிப்பட்டுல பணம் கொடுத்தீங்க, டெல்லிக்கு ஆயிரம் மூட்டை சிமெண்ட் கொடுத்தீங்க, ஆயிரம் வந்து நூறு பவுன் கொடுத்தீங்க, ஆயிரம் விடுதலை சந்தா கொடுத்தீங்க. ஆனா நான் அறிக்கை எழுதி ஒரு பத்து நாள் ஆச்சு, இது வரலையும் ஒரத்தநாடு ஒன்றியத்தின் சார்பில் வந்து பெரியார் உலகத்துக்கு நிதியே வரலையா அப்படின்னாங்க. ஐயா நீங்க தேதி ஜெகநாதன் தேதி கேட்டிருக்காரு கொடுங்க, எந்த நாளும் கொடுத்துருவோம் நாங்க. ஐயா சொன்னாங்க எங்களுக்கு வந்து பத்து லட்சம் தரணும் ஒரு கட்டளைன்னு சொன்னாங்க. ஐயா இது ஒரு பணமா ஐயா, நீங்க எது கேட்டா அதை விட கூடவே கொடுப்போம் ஐயா அப்படின்னு சொன்னோம். அந்த வகையில் இப்பொழுது நம்முடைய பெரிய ஆதரவு நிறைய பேர் சந்திச்சா நிறைய பேர் வந்து அதுக்கு பிறகு தர்றேன்னு இருக்கிறாங்க, இன்னும் கூட தர்றேன்னு சொன்னவங்களா இருக்கிறாங்க. அந்த வகையில் இப்பொழுது இந்த தோழர்கள் எல்லாரையும் அறிவிச்சவங்களாம் வந்து உடனடியாக மேடைக்கு வருமாறு கேட்டுக்கொண்டு இப்போ நெடுவைக்கு ஐயாத்துரை அவர்கள் இப்ப எல்லாரும் சேர்ந்து பதினேழு லட்சம் வழங்குகிறார்கள் என்பதை மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கிறோம். நீங்க போங்க, கீழே உட்காருங்க. இவருங்க. கீழே உட்காருங்க, சில பேர் கீழே உட்காருங்க மறைக்காம. பெருந்தகையாளர் ஐயா சித்திரவேல் அவர்களை அன்போடு அழைக்கிறோம். அதுதான் எல்லா முக்கியமானது உணவெல்லாம் ஏற்பாடு. சித்திரவேல் ஐயா, ஏன் முன்னாலும் கீழே உட்காருங்க, எல்லாரும் அவங்க மத்தவங்களை மறைக்காம. சில பேர் சில பேர் உட்காருங்க அப்படியா. சித்திரவேல் ஐயா வாங்க, போங்க. நல்லா இடம் கொடுங்க. நல்லா போங்க முன்னால. அவ்வளவுதான். ஆ பெரியார் உலகத்திற்கு இதெல்லாம் பார்த்ததுக்கு பிறகு தர வேண்டும் என்று கருதியவர்கள் தொடரலாம், எங்களிடம் வழங்கலாம் என்பதையும் அன்போடு தெரிவித்துக் கொள்வோம். அடுத்து தஞ்சாவூர்ல நடக்க போகுது.
இப்பொழுது நமது திராவிடர் இயக்கத்தின் அடிநாதம் மேனாள் அமைச்சர் ஐயா அவர்கள் இப்பொழுது ஆ.
ஆய்வுக்கழகத்தின் சார்பில் மிகப்பெரிய இந்தியாவில் யாருக்கும் அமையாத அளவிற்கு திருச்சி மாவட்டம் சிறுகனூரில் பெரியார் உலகத்தில் அமைய இருக்கிற பெரியார் உலகத்திற்கு எந்நாளும் போல் சுயமரியாதை உணர்வு செழித்து வளர்கிற ஒரத்தநாடு பகுதியை தொன்றாம்பட்டில் நடைபெறுகிற நிதியளிப்பு விழா பெருங்கூட்டத்தினுடைய சுயமரியாதை இயக்க நூற்றாண்டு நிறைவு விழா, அற்புதமான நான்கு நூல்களின் வெளியீட்டு விழா. இந்த நிகழ்ச்சிகளின் தலைவர் நம்முடைய அன்புக்குரிய ஒரத்தநாடு தெற்கு ஒன்றிய கழக தலைவர், தாய் கழகத்தினுடைய தலைவர் மாணமிகு ஜெகநாதன் அவர்களே, இந்த நிகழ்ச்சியில் பங்கேற்று இந்த நிதியை பெற்றுக்கொண்டு ஐயா பகுத்தறிவிப்பாளர் தந்தை பெரியார் அவர்கள் விட்டு சென்ற பணியை கடந்த ஒரு அரை நூற்றாண்டுக்கும் மேலாக தொடர்ந்து அவருடைய இடத்தை நிறைவு செய்கிற வகையில் தொண்டாற்றி வருகிறார் தமிழர் தலைவர், திராவிட பெரியார் உலகத்தினுடைய கர்த்தா பெருமதிப்பிற்குரிய ஐயா அவர்களே, நிகழ்ச்சியில் பங்கேற்று ஆற்றலுக்கு போன்ற ஒரு நல்லதொரு உரையை மிகவும் நிதானமாக ஆனால் சொல்ல வேண்டிய கருத்துக்களை பெரியார் உலகத்தை நம்முடைய மனதில் பதிவதை போல பதிய வைப்பதை போல பேசி உரையாற்றி வந்திருக்கிற தாய் கழகத்தின் பொதுச் செயலாளர் அன்புக்குரிய இளவல் மாண்புமிகு அன்புராஜ் அவர்களே, கழகத்துடைய மாவட்ட கழக செயலாளர்கள் தம்பி துரை சந்திரசேகரன் அவர்களே, தம்பி முரசு அவர்களே, அருமை அண்ணன் எம் ஆர் அவர்களே, அருமை தம்பி மகேஷ் அவர்களே, மாநில ஒருங்கிணைப்பாளர் அருமை தம்பி திரைப்பட நடிகர் துரை சுதாகர் அவர்களே, மாநில ஒருங்கிணைப்பாளர் மாண்புமிகு ஜெயக்குமார் அவர்களே, மாநில ஒருங்கிணைப்பாளர் மாண்புமிகு ஒரத்தநாடு குணசேகரன் அவர்களே, அன்புக்குரிய மாண்புமிகு அதிர வழக்கறிஞர் சொற்பொழிவாளர் மாண்புமிகு பெரியார் செல்வன் அவர்களே, கோவில் புலிகேசி அவர்களே, நிகழ்ச்சியில் பங்கேற்றிருக்கிற திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஒன்றிய கழக செயலாளர்கள், இந்த ஒன்றியத்தினுடைய செயலாளர் முருகையன் அவர்களே, மற்றும் அன்புக்குரிய தம்பிமார்கள் ரமேஷ் அவர்களே, கதிரவன் அவர்களே, நிகழ்ச்சியில் சிலம்பு அவர்களே, கழகத்தினுடைய தாய் கழகம் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அன்புக்குரிய முன்னோடிகளே, பெரியோர்களே, தாய்மார்களே, நீண்ட காலம் தாய் கழகமாம் திராவிடர் கழகத்திற்கு தன்னுடைய உடல் உழைப்பை கொள்கை உறுதியை உறுதிப்படுத்தி இருக்க நம்முடைய பகுதியுடைய பெரியோர்களே, உங்கள் அனைவருக்கும் எனது அன்பான வணக்கம். ஐயா அவர்கள் இந்த நான்கு புத்தகங்களை ஒரு வாரத்துக்கு முன்னாலேயே எனக்கு கையெழுத்து போட்டு அனுப்பிவிட்டார். நான் பரீட்சைக்கு படிக்கிற மாணவனை போல் இந்த புத்தகத்தை படித்து வந்திருக்கிறேன். காரணம், இந்த நான்கு புத்தகம் மிகவும் அற்புதமான புத்தகம். இதை கையில் வைத்துக் கொண்டால் இப்போது வருகிற எந்த சங்கிகளுக்கும் அவருடைய கேள்விகளுக்கு எளிதாக நம்மால் பதில் சொல்ல முடியும். நாட்காட்டியையும் கடிகாரத்தையும் டைரியையும் முறையாக ஐயா அவர்கள் பயன்படுத்தியனுடைய விளைவு இன்றைக்கு இந்த நூலாக வெளிவந்திருக்கிறது. ஐயா அவர்களும் அதை போன்றே தன்னுடைய வயது என்பது எண்ணிக்கையை தவிர அது உடல் உள்ளத்திற்கு அல்ல, அது உடலுக்கானது என்கிற எண்ணம் கொண்டவர். அவருடைய சுற்றுப்பயண நிகழ்ச்சிகளை பார்த்தால் நமக்கு தலை சுற்றி போகும். இந்த திராவிட மாடல் ஆட்சியின் சாதனை சத்திரம் என்கிற இந்த ஒரு புத்தகம் கையில் நம்முடைய கழக தோழர்களும் தாய் கழக தோழர்களும் வைத்திருந்தால் இந்த நான்காண்டு காலத்தில் நம்முடைய ஒப்பற்ற தலைவர் தமிழக முதல்வர் மாண்புமிகு இன்றைக்கு லண்டன் பல்கலைக்கழகத்தில் நம்முடைய பகுத்தறிவு புலவன் தந்தை பெரியார் படத்தை திறந்து வைத்து நினைவுரை ஆற்றிய நம்முடைய தலைவர் தளபதி அவருடைய ஆட்சியின் சிறப்புகளை எல்லாம் யாரும் சொல்லாத அளவிற்கு இதிலே பதிவு செய்திருக்கிறார். இதில் அவர் கூறுகிறார், நான் முதலமைச்சர் தமிழ்நாட்டு இந்தியாவில் உள்ள மாநிலத்திலெல்லாம் சிறந்த முதலமைச்சர் என்பது எனக்கு பெருமை அல்ல, தமிழ்நாடு சிறந்த மாநிலம் என்பதுதான் எனக்கு பெருமை அளிக்கும் என்று சொன்னதை குறிப்பிட்டு மீண்டும் அவர் பழைய தமிழ்நாட்டை முதல் மாநிலமாக மாற்றியதை பெருமையோடு குறிப்பிட்டு சொல்லுகிறார். அவருடைய உழைப்பை சிலாகிக்கிறார், திட்டங்களை எடுத்து கூறுகிறார். இந்த ஒரு கையேடு ஐந்தாண்டு காலத்திற்கான நம்முடைய சாதனைகளை பட்டியலை நம்முடைய கழக தோழர்கள் எடுத்து சொல்லுவதென அழுத்தம் திருத்தமாக சமுதாயத்திற்கு உரைக்கிற உரைக்கிற அளவிற்கு எடுத்து சொல்லி இருக்கிறார். இன்றைக்கு ஒரே ஒரு செய்தியை மட்டும் இடத்திலே சொல்லிவிட்டு விடைபெறலாம் என்று கருதுகிறேன். இரண்டு நாட்களாக அகில இந்திய அளவில் இருக்கக்கூடிய கல்வித்துறையில் பல்கலைக்கழக மானிய குழு ஒரு புதிய கல்வி திட்டத்திற்கான வரைவு அறிக்கையை வெளியிட்டிருக்கிறது. நம்முடைய திராவிட தாயக்கழகமான திராவிடர் கழகத்தின் சார்பில் எட்டாம் தேதி மாநிலத்தில் உள்ள எல்லா முக்கிய நகரங்களிலும் திராவிடர் கழக மாணவர் அணி இளைஞரின் சார்பில் ஆர்ப்பாட்டம் நடத்துவதாக ஐயா அவர்கள் அறிவித்திருக்கிறார்கள். என்ன புதிய பாடத்திட்டம் என்றால் மகாபாரதம், ராமாயணம், அதை போலவே தர்ம சாஸ்திரங்கள், இதிகாசங்கள், மனு தர்மங்கள் இவையெல்லாம் பாடநூலில் சேர்க்கப்படும். ஜோதிடம் பாடநூலில் சேர்க்கப்படும். உலகமே ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸை பத்தி பேசிக்கிட்டு இருக்கான். மறுபடியும் நம்மள புரோட்டா சூரி சொல்றது மாதிரி ஒண்ணுல இருந்து ஆரம்பிக்கும். இதற்கு இன்னொரு பெரியார் தேவை. ஆனால் இன்னொரு பெரியாரை தேர்ந்தெடுப்பதை விட நாம் எல்லோரும் பெரியார்களா பெரியாராக ஐயா ஆசிரியராக மாறினால்தான் இவைகளை எல்லாம் தடுத்து நிறுத்த முடியும். இதை பற்றி ஐயா அவர்கள் இந்த போன்ற ஒரு இழிவு செயலில் எந்த காலத்திலாவது அவர்கள் செய்வார்கள் என்று கருதி ஐயா அவர்கள் இன்றைக்கு வெளியிட்டு இருக்கிற சுயமரியாதை சுவாசிக்க வாசிக்க என்கிற நூலில் முப்பத்தி ஒன்பதாம் பக்கத்தில் செங்கல்பட்டு முதல் தமிழ் மாகாண புத்தகத்தை மாத்தி கொடுத்துட்டியப்பா. மூட நம்பி பகுத்தறிவும் தன்முயற்சியும் தேவை. மூட நம்பிக்கைகளை உடைய எந்த புத்தகங்களையும் பாட புத்தகமாக பள்ளிக்கூடங்களில் வைக்கக்கூடாது என்றும், உபாத்தியாயர்கள் பயிற்சிக்கும் பள்ளிக்கூடங்களில் மூட நம்பிக்கையுள்ள பாடங்களை கற்பிக்க கூடாது என்கிற நிபந்தனை விதிக்க வேண்டும் என்றும், பகுத்தறிவு தன் முயற்சி ஆராய்ச்சி உதவிகளுக்கு அனுகூலமான விஷயங்களே பாடமாக வைக்க வேண்டும் என்றும் டெக்ஸ்ட் புக் கமிட்டியாரும் அறிவையும் தன் முயற்சியையும் உண்டாக்கக்கூடிய புத்தகங்களே சிபாரிசு செய்ய வேண்டும் என்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்பதில் செங்கல்பட்டு மாவட்டத்தில் நடைபெற்ற முதல் சுயமரியாதை மாநாட்டில் தீர்மானம் எழுதியிருக்கிறார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்பதுனா இன்னைக்கு அதுல ஒரு இருபது எழுபது இதுல ஒரு இருபத்தி அஞ்சு தொண்ணூத்தி ஐந்து ஆண்டுகளுக்கு முன்னால் தீர்க்க தரிசனத்தோடு பெரியார் தந்தை பெரியார் அவர்கள் எப்படி தீர்மானம் நிறைவேற்றியிருக்கிறார். இன்றைக்கு இந்த சந்திகள் என்ன தீர்மானம் போடுகிறது என்று ஐயா அவர்கள் இன்றைக்கு விடுதலையில் வெளியிட்டிருக்கிற செய்தி, வேத கணிதத்திலிருந்து நுட்பணங்களையும் இந்திய பஞ்சாங்கம் படிக்கணும். பஞ்சாங்கம் வருஷப்பிறப்பன்னைக்கு சில ஊர்ல கோயில்ல படிக்கணும். நம்ம எல்லாரும் பஞ்சாங்கம் படிக்கணும். அதே போலவே பண்டைய ஆய்வுகள் ராஜாக்கள் என்ன போர்த்தந்திரம் என்ன பண்ணாங்கிறத படிக்கணும். ஆனா ராமாயணத்துல ராமனுக்கும் ராவனுக்கும் ஏன் சண்டை வந்ததுன்னு பேசணும். ஆனா ஏன் எப்படி சண்டை போட்டாங்கன்னு பேசணும். ஆனா ஏன் சண்டை வந்ததுன்னு பேசணும். இப்படி அதிக வேத பாடசாலை வேத சாலை பாடசாலையை போல பள்ளிக்கூடம் எல்லாம் மாறி போகுது. அதுல நம்ம பிள்ளைய எவ்வளவு பேர் படிக்க முடியும்? காலமெல்லாம் அதையே படிச்சுட்டு அவன் தான் படிப்பான். இப்படி ஒரு முயற்சியை எடுக்கிறார்கள் என்பது தொண்ணூத்தி ஐந்து ஆண்டுகளுக்கு முன்னால் தந்தை பெரியார் ஒரு தீர்மானமா போட்டிருக்காங்கன்னா அவர் எவ்வளவு பெரிய தீர்க்க சரிசிங்கிறத நம்ம பார்க்கணும். அதனாலேதான் இந்த பெரியார் உலக தலைவர் வந்து ஐயா அவர்கள் இன்றைக்கு அதை உலகமயமாக்குகிற நிகழ்ச்சியில் ஈடுபட்டிருக்கிறார்கள். இன்றைக்கு மஞ்ச அட்டை இதே மாதிரி இதை கருத்தில் கொண்டுதான் யுனெஸ்கோ ஏறத்தாழ ஒரு ஐம்பது ஆண்டு காலத்துக்கு முன்னால் தந்தை பெரியாரை புது உலகின் தொலைநோக்காளர், தென்கிழக்கு ஆசியாவின் சாக்ரட்டிஸ், சமூக சீர்திருத்த இயக்கத்தின் தந்தை, அறியாமை, மூட நம்பிக்கை, பொருளற்ற பழக்க வழக்கங்கள், இழிவான நடவடிக்கைகள் ஆகியவற்றின் கடும் எதிரி என்ற வாசகத்தை குறித்து தந்தை பெரியார் அவர்களுக்கு அவர் கிழக்காசியாவின் தென்கிழக்காசியாவின் சாக்ரடீஸ், அறியாமை மூட நம்பிக்கையிலே அகற்றக்கூடிய அற்ற சமுதாய சம்பிரதாயம் இழந்த இழிந்த வழக்கங்களுக்கு சமரசமற்ற எதிரி என்று அவர்களுக்கு பட்டம் கொடுத்தார். இந்த பட்டத்தில் ஐயா அவர்கள் பதிலளிக்கிற சொன்னார், எனக்கு சாக்ரடீஸ் தெரியாது, ஆனால் ஒன்று உண்மை, மூட நம்பிக்கைகளையும் மற்ற இதர காரணமற்ற நம்பிக்கைகளுக்கும் நான் சமரசமற்ற எதிரிதான். நான் சொல்லுகிற கருத்தை எல்லோரும் ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்று எதிர்பார்க்க மாட்டேன். எது உங்களுக்கு சரி என்று படுகிறதோ அதை ஏற்றுக்கொள்ளுங்கள் என்று என்னுடைய கருத்தை நான் பரப்புகிறேன் என்று தியாகராஜர் கூட்டத்தில் அடிவயிறு வலிக்க வலிக்க வாளியை பிடித்துக் கொண்டு மூத்திர பையில் இருந்து ஒரு தனி குழாய் வழியாக மூத்திரம் ஒழுக ஒழுக இந்த இழிவை போக்குவதற்காக இந்த தமிழ்நாட்டு மக்களை இந்த இழிவுகளோடு நான் விட்டு செல்லுகிறேனே என்கிற ஏக்கத்தோடு தந்தை பெரியார் மாறினார். அந்த ஏக்கத்தை தீர்க்கிற வகையில் இன்றைக்கு மிகப்பெரிய பெரியார் உலகம் அமைக்கப்படுகிறது. வரலாற்று இதை போன்ற சங்கிகள் பின்னாடி வரலாம் என்கிற எதிர்பார்ப்பின் அடிப்படையில் தான் அந்த பெரியார் உலகம் அமைக்கப்படுகிறது. ஏனென்றால் இன்றைக்கு வருகிற விஷயத்தை எப்படி தொண்ணூறு ஆண்டுகளுக்கு முன்னால் தந்தை பெரியார் அவர்கள் குறிப்பிட்டு அதற்கான விளக்கத்தை அவர் அன்றைக்கே அளித்தாரோ, அதை போல் கால ஓட்டத்தில் நம்மை மழுங்கடிக்கக்கூடிய சிந்தனைகளை நம்மை குறிப்பிட்ட சிறிய அளவில் இருந்து கொண்டு ஆளுகிற பார்ப்பனர்கள் நம்மை ஒழிப்பதற்கான பல்வேறு திட்டங்களில் பல்வேறு உருவங்களில் வரக்கூடும். அதையெல்லாம் தடுத்து நிறுத்த வேண்டும் என்றால் கடகத்திற்கு வழி சேர்த்து இன்றைக்கு திராவிட இயக்க மாடல் ஆட்சியில் தந்தை பெரியாராய், பேரறிஞர் அண்ணாவாய், தலைவர் கலைஞராய் இருந்து ஆட்சி நடத்தி இந்த பிற்படுத்தப்பட்ட, மிகவும் பிற்படுத்தப்பட்ட, ஒடுக்கப்பட்ட மக்களுடைய வாழ்க்கையில் ஒளியேற்றுகிற நம்முடைய ஒப்பற்ற தலைவர் தளபதி அவர்களுக்கு பெருந்துணையாகவும் இந்த சமுதாயம் சமுதாயத்திற்கு ஒரு காவலராகவும் காவலராகவும் விளங்குகிறார் ஒப்பற்ற தலைவர் தமிழர் தையா ஐயா அவருடைய முயற்சி வெல்லவும் அவர்கள் நூறாண்டை கடந்து நமக்கு வழிகாட்டவும் வாழ்த்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
சிறப்பாக ஒத்துழைப்பு ஊக்கப்படுத்தி சிறப்பித்த இந்த வசூல் குழுங்க ஐயா செல்வராஜ் முக்ர செல்வராஜ் ஐயா சொன்னது மாதிரி தொடக்கம் முதல் அதற்காக உழைத்து பெருமை தேடி தந்த தொடராம்பட்டு மாணமிகு கிளைக்கழக தலைவர் மாணமிகு ஐயா நமது குடும்ப தலைவர், தமிழர் தலைவர் ஐயா அவர்களை.